அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. ப்ரோ கபடி போட்டி குறித்து தான் உங்களோட பகிர்ந்து போகிறேன். ஒரு தரமான ஒரு சூப்பரான ஒரு ஆட்டத்தை தான் உங்களோட பகிர்ந்து போகிறேங்க. ஜெய்ப்பூர் வெர்சஸ் தபாங் டெல்லி போட்டி, 20வது போட்டி. இந்த போட்டியில் வந்து ஒரு வேற லெவல் ஆட்டங்க. ரெண்டு டீமும் சரி, நீயா நானா நீயா நானான்னு சொல்லி மாற்றி மாற்றி புள்ளி எடுத்துக்கிட்டு அட்டகாசமாக ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் அஷு மாலிக்லாம் வேற லெவல். 27 ரைடு பண்ணியிருக்காருங்க. ஒரு ஆட்டத்துக்கு இவ்வளோ ஸ்டேமினா, 27 ரைடு பண்ணியிருக்காரு, 20 புள்ளிகள் எடுத்திருக்காருங்க. ஒரு அட்டகாசமான ஆட்டம் ஆடிருக்காரு. அதே மாதிரி ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர்ஸ் அணி டிஃபென்ஸ் வேற லெவல். அதே ரைடும் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. லீடிங் எடுத்து எடுத்து ஆடி இருந்தாங்க. லீடிங் வந்து இருக்காங்க. அதாவது 33-33 என்கிற புள்ளி கணக்கில் வந்து இருக்காங்க. மேட்ச்சு டை பிரேக் ஆகிற ஒரு கண்டிஷன். அந்த கண்டிஷன் 33-33 என்கிற புள்ளி கணக்கில் வந்திருக்காங்க. அஷு மாலிக் ரைடு போகிறாருங்க. அஷு மாலிக் ரைடு போகிறாரு. ரைடு போய் மாட்டிட்டாருங்க. அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சு. இந்த ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர்ஸ் கைக்கு வந்து போட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற நேரத்தில் இல்லை, போட்டி போகலை அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அடுத்து இந்த பக்கம் தன்கர் வந்து ரைடு வராரு. இங்கே 3 பேர் டிஃபென்ஸ் இருக்காங்க. பல்க் கேம் போட்டாங்க. 3 பேரில் பல்க் போடாமல் போயிட்டாரு. ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ் இது. இந்த மாதிரி வந்து சில இடங்கள்ல இப்படி நடந்துரும். ரொம்ப ப்ரெஷரான டைமில் நடந்துரும். எவ்வளோ பெரிய ரைடராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆட்டக்காரனாக இருந்தாலும் இந்த மாதிரி சில தவறுகள் நடக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து நடந்ததுனால ஆட்டமே மாறிடுச்சுங்க. 3 பேர் தான் இருக்கிறாங்க. கடைசி ரைடு நிதின் தன்கர் ரைடு போறாரு. பல்க் போடாமல் வெளியே வந்துட்டாரு. நடுவர் கரெக்டாக வந்து ரைடர் டவுன் கொடுத்துட்டாங்க. உடனே ரிவ்யூ போகிறாங்க. இல்லை, இது ரைடர் டவுன் இல்லை அப்படின்னு சொல்லி ரிவ்யூ போகிறாங்க. ரிவ்யூலையும் பார்த்தா பல்க் போடல. அப்போ 3 பேர் இருக்கிறாங்க. பல்க் போடாமல் வெளியே வந்தனால ரைடர் டவுன், சூப்பர் டேக்கிள் கொடுத்து 2 புள்ளிகள் வித்தியாசத்தில், 1 புள்ளி வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. அதாவது 35-36 என்கிற புள்ளி கணக்கில், இப்போ 33-5க்கு 36 என்கிற புள்ளி கணக்கில் வந்து இந்த போட்டியை தபாங் டெல்லி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மேட்ச் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் மேட்ச் கைவிட்டு போகல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இவங்க கான்ஃபிடென்ட் ஆடி இந்த போட்டி வந்து வெற்றி பெறுறாங்க. ஒரு தரமான ஒரு ஃபைனல் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலிங். அதாவது ஒரு டை பிரேக் ஆயிருந்தா கூட இவ்வளோ டஃப்பாக இருந்திருக்குமா அப்படின்லாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த போட்டி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இருந்துச்சுங்க. ரசிகர்கள் வந்து இந்த போட்டியை வந்து காண தராதீங்க. அஷு மாலிகோட ஆட்டம் வேற லெவலுங்க. வாழ்த்துக்கள். இந்த டீம் மேட்ச் வெற்றி பெற்றிருக்காங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களை பற்றி சந்தனக்காற்று ஜன்னல் பேசணும் சருத்த நாளை உங்களை பேசணும். டாடா பசி. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களோட சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.